இந்த ப்ளவுஸ் பேட்டன் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து 34, 34ல் ப்ளவுஸ் பேட்டன். இது வந்து நார்மல் பேட்டன் தான். அதாவது கட் ஜாக்கெட்டும் கட் பண்ணிக்கலாம், அதே மாதிரி கிராஸ் கட்டிங்கும் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா பேட்டர்னில் எல்லா மெஷர்மெண்ட்டும் இருக்கும். ஸ்லீவ் லென்த்து, ஸ்லீவ் லூஸு, ப்ளவுஸோடைய லென்த்து, பாடி மெஷர்மெண்ட்டு எல்லாமே இருக்கும். இது வந்து பேக் பார்ட்டு நம்பர் 1 பார்த்தீங்கன்னா பேக் பார்ட்டு நம்பர் 1. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்பர் 2 வந்து ஃப்ரண்ட்டு பார்ட்டு. ஸோ இந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டை வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டு கட் பண்ணிங்கன்னா கட் ஜாக்கெட்டு. இதே பேட்டர்னை நீங்கள் கிளாத்தில் இப்படி கிராஸ் பண்ணி இந்த பேட்டர்னை கிராஸ் பண்ணி நீங்கள் போட்டு கட் பண்ணிங்கன்னா கிராஸ் கட்டிங்கு. ஸோ அவ்வளோதான் வித்தியாசம். இது வந்து நம்பர் 2 pattern, ஃப்ரண்ட்டு பேட்டன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் பேட்டன் 34 சைஸில் ஸ்லீவ், ஆஃப் ஸ்லீவ். இது எல்லாமே உங்களுக்கு வந்து மார்க்கிங் வந்துடும். இந்த பாருங்கள், இது வந்து ஃப்ரண்ட்டு அர்க்காத் பண்ணியிருக்கோம் பாருங்கள், ஃப்ரண்ட் அர்க்காத்து, இது வந்து பேக்கு, இது வந்து ஆஃப் ஸ்லீவ் இது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டி வந்துடும். ப்ளவுஸுடைய பெல்ட்டு 34 சைஸுடைய ப்ளவுஸ் பெல்ட்டு நம்பர் வந்து 4. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் நம்பர், இது வந்து எல்போ ஸ்லீவ். இது உங்களுக்கு 2 ஸ்லீவ் வந்துடும், ஆஃப் ஸ்லீவும் வரும், எல்போ ஸ்லீவும் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா 34. இது ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா 5 பீஸ் வந்துடும். இந்த பேட்டர்ன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லப்படும். நீங்கள் அது மூலிமா உங்களுடைய பேட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.